கிட்டத்தட்ட அறுநூறு வகையான பாம்பினங்கள்ல சுமார் இருநூறு வகையான பாம்புகள் மட்டுமே மனித இனத்துக்கு அச்சுறுத்தலாகவே இருக்கு. அதுல இன்லாண்டு தைப்பான் என்ற வகை பாம்பு மிகவும் விஷத்தன்மை கொண்டதாக அறியப்படுது. இந்த பாம்போட விஷத்துல டைபாக்சின், மைக்கோடாக்சின்ஸ், நியூரோடாக்சின்ஸ், புரோகோஆகுலன்ஸ் ஆகியவை கொண்ட கலவை இருக்காம். இந்த விஷம் மனித உடல்ல பாய்ந்தா ரத்த நாளங்கள் மற்றும் தசை திசுக்கள்ல ரத்த கசிவை ஏற்படுத்தி சுவாசத்தை தடுக்க செய்யுமாம். இந்த பாம்பு ஒரு கடி கடிச்சா கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் எலிகளை கொல்லும் திறன் கொண்டது. மனிதனை இந்த பாம்பு கடிச்சா அந்த நபர் ஒரு மணி நேரத்திலேயே மரணத்தை எட்டி விடுவார். இந்த பாம்பு ஆஸ்திரேலியாவோட குயின்ஸ்லாந்தின் மேற்கு மற்றும் தென்மேற்கிலும், நியூ சவுத் வேல்ஸின் தொலைதூர மேற்கு வழியாக தெற்கு ஆஸ்திரேலியாவின் வடக்கு மூலையிலும், வடக்கு பிரதேசத்தின் தென்கிழக்கு பகுதியிலும் பரவியிருக்கு. இந்த வகை பாம்பு நீண்ட முடிகளை கொண்ட பாலூட்டிகள் அல்லது பிளேக் எலிகளையே அதிகமாக உண்ணும். இன்லாண்ட் டைப்பான் உலகின் மிக கொடிய விஷத்தன்மை கொண்ட பாம்பாக இருந்தாலும் அது தொலைதூர இடங்களிலேயே வாழ்வதால மனிதர்களோடு அவ்வளவாக தொடர்பில் இருப்பதில்லை. அதனால இன்னைக்கு வரைக்கும் இந்த வகை பாம்பின் கடியால ஒரு மனுஷன் கூட உயிரிழக்கவில்லை என்பது பதிவு செய்யப்பட்ட உண்மை.